குருவே சரணம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் வராகி தேவி நமோ நமக. அனைத்து அன்பர்களுக்கும் அவினாசி வி ஜோதியின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நாம் பார்க்கின்ற பதிவு பிரசன்னம். பிரசன்னம் என்றால் என்ன? பிரசன்னம் ஏன் நமது நாட்டில், தாய் திருநாட்டில் பார்க்கப்படுகிறது என்பதையெல்லாம் இந்த பதிவு விளக்குகிறது. பிரசன்னம் அப்படின்னாலே முப்பத்தி ஆறு வகையான பிரசன்னங்கள் இருக்குது. அந்த முப்பத்தி ஆறு வகையான பிரசன்னங்கள் அரசவை காலத்தில் அந்த முப்பத்தி ஆறு வகையான பிரசன்னங்களுக்கும் தனித்தனி புலமை வாய்ந்த நபர்கள் இருந்தார்கள். இந்த பிரசன்னம் அப்படின்னா என்னென்னா, ப்ரசன்ட் லூப் ஹோல், அதாவது நிழல் கர்மாவை சுட்டி காட்டுகின்ற ஒரு அற்புதமான விஷயம்தான் பிரசன்னம். இப்போ நமது நடப்பில் இருக்கிற பிரசன்ன முறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழி பிரசன்னம். அந்த சோழி பிரசன்னத்திலே தேவ பிரசன்னம், குலதெய்வத்திற்காக பார்க்கப்படுகின்ற பிரசன்னம் தேவ பிரசன்னம். அஷ்டமங்கல பிரசன்னம், எட்டு மங்களமான பொருட்களை வைத்து அந்த கட்டங்களை வரைந்து அங்கே இல்லத்திலே வந்து நீங்கள் அந்த பிரசன்ன முறைகளை பார்த்து கொள்ளலாம். அதில் கிடைக்கின்ற அந்த கிரகநிலைகளை வைத்து உங்கள் குடும்பத்திலே நடந்த, நடந்து முடிந்த, நடக்கப் போகின்ற அத்துணை விஷயங்களையும் ஆ ஆணித்தரமாகவும் துல்லியமாகவும் நீங்கள் தெரிந்து கொள்கின்ற சக்தி மிகுந்த பிரசன்ன முறை. ஜாதகம் அப்படின்னா என்னன்னா, பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒரே கர்மாவை தான் சுட்டி காட்டும். ஆனால் அந்த பிரசன்னம் மட்டும்தான் என்ன செய்யும் அப்படின்னா, இப்போ நடக்கின்ற நிழல் கர்மா, நம்ம எந்த கர்மாவால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பிரசன்னத்தால் மட்டும்தான் துல்லியமாக சொல்ல முடியும். அதுக்கு இந்த சோழி பிரசன்ன முறைகளில் தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், இப்படி ரொம்ப சக்தி வாய்ந்த முறைகளால் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கப்புறம் தாம்பூல பிரசன்னம்னு ஒரு முறை இருக்குது. வெற்றிலை வாங்கிட்டு வந்து பார்க்குறது. இந்த தாம்பூல பிரசன்னத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாம்பூல பிரசன்னத்தை எந்த நேரத்திலையும் எந்த தன்மையிலும் நாம் பார்க்கலாம், அதுக்கு தோஷம் கிடையாது. ஆனால் அந்த சோழி பிரசன்னம் என்னென்னா, சூரியனுடைய உச்சி காலத்துக்கு முன்னாடி தான் நம்ம பார்க்கணும். ஆனால் தாம்பூல பிரசன்னம் அப்படி கிடையாது. நீங்கள் மாலை காலையிலிருந்து மாலை வரைக்கும் அல்லது இரவு கூட ரொம்ப எமர்ஜென்சியாக இருந்ததுன்னா உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ வெத்தலை வாங்கிட்டு வர முடியுமோ அது வாங்கிட்டு வந்து அந்த பிரசன்ன முறைகளை தெரிந்து கொள்ள முடியும். அதே போல் ஜாமக்கோள் பிரசன்னம்னு ஒரு உயரிய முறை இருக்குது. அந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படின்னா என்னென்னா, ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு ஜாமம். அந்த ஜாமத்தில் அந்த கோள்கள் ஆன்டி கிளாக் வைஸ் அந்த பிரசன்ன முறைகளில் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் சொல்ல முடியாத விஷயங்களே இல்லைன்னு சொல்லலாங்க. எப்படி அப்படின்னா, ஜாமக்கோளில் இப்போ ஒருத்தர் காணாமல் போயிட்டாருன்னா திரும்பி வருவாரா வரமாட்டாரா, அல்லது கா ஒரு பொருள் காணோம் அப்படின்னா தொலைச்சிட்டோமா அல்லது திருடிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அதே போல் உதாரணத்துக்கு ஒரு இடம் வாங்குகிறோம், ஒரு நிலம் வாங்குகிறோம், ஒரு வாகனம் வாங்குகிறோம் அப்படின்னா அது உடனடியாக நம்ம போய் வாங்க போகிறோமே, அந்த சம்பவம் நமக்கு நடக்குமா நடக்காதா அப்படின்றத ஒரே ஒரு நொடியில் ஒரு ஒரு கிளிக் பண்ணால் போதும். அந்த ஜா சாஃப்ட்வேர் இருக்குது, அதில் நம்ம ஜாமக்கோல் பிரசன்னத்தை அப்படி ஒரு எளிமையாக ஒரு வலிமையாக ஆகும் ஆகாது அப்படிங்கிறத நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். ஆகுன்னா கண்டிப்பாக சம்பவம் நடக்கும், எப்போ நடக்கும், எந்த டயத்தில் நடக்கும், அது எந்த அளவில் நடக்கும், அதாவது ஒரு வேதனையோடவா இல்லை மக மன மகிழ்ச்சியோட நடக்குமா அப்படின்றத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த ஜாமக்கோல் பிரசன்ன முறையில் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இந்த ஜாமக்கோல் பிரசன்ன முறை தான் என்னுடைய அலுவலகத்தில் அதிகமாக பார்க்கப்படுகின்ற பிரசன்ன முறை. அதுக்கப்புறமா சோழி பிரசன்னத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். சோழி பிரசன்னம் அப்படின்றது சோழி, அதாவது நூற்றி எட்டு சோழிகளை வைத்து பார்க்கின்ற முறை. இது கேரளாவில் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ வந்து தமிழ்நாட்டு லெவலில் இப்போ நான் வந்து இந்த சோழி பிரசன்னத்தை ஒரு நேர்த்தியாக எல்லா லெவல்லையும் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம் அப்படிங்கிறது கடந்த எட்டு ஆண்டுகளாக இந்த சோழி பிரசன்னத்தை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் இருந்து இதற்காக நிறைய பேர் என்னுடைய என்னுடைய இடத்துக்கு வருகை தந்து அதை பார்க்குறாங்க. நிறைய கிளைண்ட்டுக்கு சக்ஸஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் சொல்ல விரும்புகிறேன். சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சோழி பிரசன்னம் சிவகாசியிலிருந்து வந்திருந்த கிளைண்ட்டுக்கு கூட இதை பார்த்தோம். அவங்க ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத அவர்களெல்லாம் எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. பிரசன்ன முறையில் வந்து அமர்ந்தாலே போதும், உங்களுடைய பிரச்சனை இதுதான், உங்களுக்கான கண்டென்ட், அதாவது நீங்கள் படுகின்ற கஷ்டமும் அல்லது இன்பங்களும் துன்பங்களும் இவ்வளவு என்ற அளவீடுகளை பிரசன்ன முறையில் ரொம்ப ஒரு அற்புதமாக சொல்ல முடியும். அதே போல் ஜாமக்கோல் பிரசன்னத்தினுடைய இன்னொரு அங்கம் ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தை பிறப்புக்கு கேட்குறாங்க கேள்வி அப்படின்னா அது எந்த மாதிரி அவங்களுக்கு தடை பண்ணிட்டு இருக்குது, இருக்கிற இடத்துல பிரச்சனையா, இல்லை அவர்களுடைய அணுக்கள் குறைபாடுனால குழந்தை பிறப்பு இல்லையா, இல்லை பூர்வ புண்ணிய கர்மாக்களால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அல்லது இயற்கையாகவே தாம்பத்திய முறையில் தாம்பத்திய உறவில் அவர்களுக்கு ஏதேனும் நடைமுறை சிக்கல்கள் எல்லாம் இருக்கிறதா என்பதை துல்லியமாக இந்த பிரசன்ன முறை எடுத்து கூறும். சிலர் வந்து அந்த குழந்தை பிறப்பில் வந்து பார்த்திங்கன்னா பத்து வருடம் பன்னிரெண்டு வருடமெல்லாம் இல்லை ஒரு ஐந்து வருடம் ஆறு வருடமெல்லாம் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கு சில க பித்திருக்கர்மாக்களும் அல்லது தெய்வ குற்றங்களும் கூட காரணமாக இருக்கும். அதையெல்லாம் தான் இந்த சோழி பிரசன்னத்திலும் கூட தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து ஜாமக்கோல் பிரசன்னத்திலும் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா லக்னம் எடுக்கிற முறைகளால் மட்டுமே இது மாறுபடுகிறதே தவிர சோழி பிரசன்னமும் ஒரு வகையான சக்தி வாய்ந்தது தான், ஜாமக்கோல் பிரசன்னமும் ஒரு வகையான சக்தி வாய்ந்தது தான். இந்த சோழி பிரசன்னம்ங்கிறது கிளைண்ட் நேராக வரணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அவங்க கர்மாவை தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு கோயிலுக்கு வர்ற மாதிரி வந்து ஆத்மார்த்தமாக வெற்றிலை, பாக்கு, பழம் எல்லாம் கொடுத்து தான் இதை தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படி இல்லை. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எத்தனை மணியாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபோன் கால்ஸில் உங்களுடைய பிரச்சனைகளை தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கான நடைமுறை சிக்கல்கள் என்னன்னு பார்த்துட்டு உடனே பரிகாரம் கிடைக்குங்க. இந்த விஷயம் இவ்வளோ இடைஞ்சலாக இருக்குது, இந்த தெய்வத்தை வழிபட்டிங்கன்னா இமிடியட்டாக பிரச்சனை சால்வ் பண்ண முடியும்னு ஜாமக்கோள் பிரசன்னம் நூறு சதவீதம் சுட்டிக்காட்டும் அற்புதமான பிரசன்ன முறை என்றால் அது மிகையல்ல. நமது அலுவலகத்தில் ஜாமக்கோள் பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம் அனைத்துக்கும் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து தான் பார்க்கிறோம். ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறது நீங்கள் நேரடியாக வராமல் வெளியூர் வெளிநாடுகளிலிருந்தே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். தாம்பூல பிரசன்னமும் சோழி பிரசன்னமும் மட்டும் என்னுடைய அலுவலகத்தில் நேரடியாக வந்தால் மட்டுமே அதுக்கு உங்களுக்கான கர்ம வினைகள் என்ன என்பதை துல்லியமாக பார்த்து சொல்ல முடியும். அதே போல் இந்த ஜாமக்கோளில் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ஃபோன் கால்ஸில் பிரசன்னத்தில் கன்சல்டிங் வாங்கிக்கலாம். ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். என்னுடைய ஃபோன் கால் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கு. நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் பார்க்க வரலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் அவினாசியிலிருந்து வி ஜோதி. வராகினுடைய ஆசிகள் அத்தனை பேருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றியும் வணக்கமும். வாழ்க வளமுடன்.